நேற்று வந்து நான் 1000 பேக் கம்ப்ளீட் பண்ணி எடுத்து போட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறமா வந்து 600 பேக் எடுத்துன்னு வந்தேன். அது உங்ககிட்ட வந்து நான் காமிக்கல. ஏன்னா எனக்கு இது வந்து அர்ஜென்ட் பேக்குங்க. இன்னைக்கு கேட்ட உடனே மறுநாளே கேட்டாங்க. அதனால வந்து நான் வந்த உடனே கடகடன்னு புடியெல்லாம் வச்சு புடி ஏற்றி வச்சுட்டு வந்தேன். நைட்டு 11 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு பாருங்க, நல்லா தூங்கி ஏஞ்சிட்டு இப்போ பண்டில் கட்டின்னு இருக்கேன். ஃபோன் பண்ணி கேட்டேன், 6 மணிக்கு எடுத்துன்னு வாங்கினாங்க. ஏன்னா ரிட்டன் பேக் வந்து காயில இன்னும் பிரிண்ட்டு அப்படின்னாங்க. அதனால இப்போதான் அதை காய வச்சுன்னு இருக்கேன். காய வச்சுன்னு இருக்கேன், சாரிங்க, கட்டிட்டு இருக்கோங்க. 11 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டு கம்முன்னு தூங்கியாச்சு. ஒரு 4 மணிக்கு எழுந்தேன். 4 மணிக்கு எழுந்துச்சி மறுபடியும் உட்காந்துருந்தேன். ஃபோன் பண்ணி கேட்டு 6 மணிக்கு இருந்தேன், ரெஸ்ட் எடுத்துட்டேன். இதை பாருங்கள், மொத்தம் இது 600 பேகு. கிட்டத்தட்ட வந்து காலையில் 11 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேன் நான்.